ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எல்லா சத்தும் நிறைந்த நெல்லிக்காய் ஊறுகாய் சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை சேர்த்து ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. இது போல் செய்து வச்சிங்கன்னா சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய நல்லா முத்தி இருக்கிற நெல்லிக்காயை பார்த்து வாங்கிக்கோங்க.
எலசா
இலசாக இருக்கிற நெல்லிக்காவில் ஊறுகாய் போட்டிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும்.
நான்
நான் எடுத்திருக்கிற நெல்லிக்காய் நல்லா முத்தி கலர் மாறி இருக்குது பாருங்கள். இது போல் இருந்தால் ஒரு வருஷம் ஆனாலும் இந்த ஊறுகாய் கெட்டு போகாது. நல்லா முத்தி இருக்குது நெல்லிக்காய். இது போல் நெல்லிக்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் கொஞ்சமாக போடுறீங்க, சீக்கிரமாக காலி ஆகிடும்னா இலசாக இருக்கிற நெல்லிக்காயில் கூட போடலாம்.
டேஸ்ட்
டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். நான் அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் கலராக இருக்கேன்னு பார்க்காதீங்க, நல்லா முத்தி இருக்குது. நல்லா பழுத்த நெல்லிக்காவாக வாங்கியிருக்கேன் ஊறுகாய் செய்கிறதுக்கு.
நான்
நெல்லிக்காய் பெரிய சைஸாக இருக்கிறதால கட் பண்ணி தான் ஊறுகாய் செய்ய போகிறேன்.
நெல்லிக்காய்
நெல்லிக்காய் ஈஸியாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நெல்லிக்காவில் இது போல் கோடு இருக்கிற இடத்துல சின்னதாக ஒரு கத்தி எடுத்து இது போல் கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ணி எடுத்துட்டு கையில் இது போல் புட்டிங்கனாவே பட்டுன்னு வந்துடும் பீஸ் பீஸாக. இதே போல் எல்லா நெல்லிக்காவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் கழுவிட்டு சுத்தமாக தொடச்சிடுங்க. தண்ணி இல்லாமல் இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன்.
நான்
அரை கிலோ நெல்லிக்காய்க்கு ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெல்லிக்காய் ஊறுகாவும் சீக்கிரம் கெடாது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே கால் கிலோ நெல்லிக்காய் எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, முக்கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ நெல்லிக்காய் எடுத்திங்கன்னா நான் எடுத்திருக்கிற அளவில் டபுளாக சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா கலர் மாதிரி வரணும். கடுகும் நல்லா பொரிஞ்சு வரணும். அது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கடுகு இது போல் வெடித்து வெந்தயமும் இது போல் கலர் மாதிரி வரணும். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. இதை ஒரு தட்டில் போட்டு எடுத்து வைக்கலாம், ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அதே பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சு காஞ்சதும் நூறு கிராம் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் மிதமாக காஞ்சதும் கட் பண்ணி வச்ச நெல்லிக்காவை போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு தீ ஜாஸ்தி வச்சு வதக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குங்க. கூடவே அரை கைப்பிடி அளவு பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் கூட சேர்த்து வதக்கலாம். பூண்டும் நெல்லிக்காவும் லைட்டாக கலர் மாதிரி வரணும், அது போல் வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இது ஒரு பக்கம் வதங்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாய் வச்சுருக்கேன்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய நாலு துண்டு பெருங்காய கட்டி எடுத்திருக்கேன். எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு கட்டி பெருங்காயம் இது போல் ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி சேர்க்கும்போது ஊறுகாய் சுவையாக இருக்கும்.
உங்கள் வீட்டில் இது போல் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா
மிளகாய் தூள் சேர்க்கும்போது ஒன்றரை ஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததும் எடுத்துடலாம். வறுத்த கடுகு வெந்தயத்தில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளியை கரைச்சி இந்த கடாயில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் செய்யும்போது புளியை இது போல் கொதிக்க வச்சு சேருங்க.
இந்த புளி தண்ணி நல்லா கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். புளி தண்ணி இது போல் நல்லா கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு அல்வா பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி கொதிக்க வச்சு நெல்லிக்காய் ஊறுகாவில் சேர்க்கணும். பார்க்கவே அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. நெல்லிக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது போல் கலர் மாதிரி வந்ததும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து கொடுத்து கொதிக்க வச்ச புளியை இதை உள்ளே சேர்த்துடுங்க. அடுத்ததாக ரெண்டரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். கலருக்காக முக்கால் table spoon Kashmiri chilli powder எடுத்திருக்கேன். கூடவே இந்த ஊறுகாய்க்கு தேவையான கல் உப்பு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஊறுகாய் செய்யும்போது கல் உப்பு இது போல் அரைச்சி சேருங்க. மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்து கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடுகு, வெந்தயம், பெருங்காயம் பொடி பண்ணதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த பவுடரை சேர்த்து கலந்து கொடுங்க. ஊறுகாய் செய்யும்போது எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியே ஊற்றணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கலந்து கொடுக்கும்போது. காலையில் பார்த்தீங்கன்னா இன்னமும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இது போல் ஊறுகாய் செஞ்சு வைக்கும்போது தான் கெடாமல் இருக்கும். இதை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறதில்ல. தட்டு மூடி அப்படியே எடுத்து வைக்கிறேன். இப்போ நைட்டில் செஞ்சுருக்கேன், காலையில் பார்க்கலாம். பாருங்கள், நைட்டு செஞ்சு வச்ச ஊறுகாய் எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள். இது போல் நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சிங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த நெல்லிக்காய் ஊறுகாய். இது ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. நான் இந்த ஊறுகாய் போட்டு வைக்க கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். இதில் போட்டு எடுத்து வைக்கலாம். கண்ணாடி பவுல் இது போல் பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா எடுக்கும்போது மட்டும் தண்ணி படாமல் பார்த்துக்கணும்.
எந்த ஊறுகாய் செஞ்சாலும் மேலே எண்ணெய் இது போல் மிதந்து இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இது போல் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது.
இந்த
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.